Hello friends, welcome back to Jobs Informer channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஃப்ளிப்கார்ட்லேருந்து கொடுத்துருக்கக்கூடிய job நோட்டிஃபிகேஷனோட டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் job நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுக்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், நம்ம சேனலில் போடுற job நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்கும் வந்து பணம் கொடுக்க தேவையில்லை. இன்கேஸ் நம்ம சேனல்லையுமே யூஸ் பண்ணி உங்ககிட்ட யாராச்சும் வந்து பணம் கேட்டாங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் எனக்கு வந்து சென்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதுக்கான லீகல் ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சைட்லேருந்து நான் வந்து எடுக்க முடியும். ஓகே, நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். என்ன job ரோலுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்ற job ரோலுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்லேருந்து வந்து கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு 50+ ஓப்பனிங்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுக்கான எலிஜிபிலிட்டி என்னன்றது நம்ம பார்க்கலாம். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நீங்கள் மேலாக இருந்தாலும் சரி, இல்லை ஃபீமேலாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த கேட்டகரியில் இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த job நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா 18 வயசுலேருந்து 50 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும் இந்த job வந்து அப்ளை பண்ணலாம். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா 8th, 10th, 12th, ITI, diploma இல்லை டிகிரி இல்லை இன்ஜினியரிங், இதில் நீங்கள் எது படிச்சிருந்தாலும் ஓகே தான், இந்த job நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து படிக்காமல் இருந்தாலும் ஓகே தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள், job கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் ஒரு டொமைனில் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் சரி, இந்த job நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா 20,000லேருந்து 30,000 பர் மந்த்தாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து டிஃப்ரென்ஷியேட் ஆகும். Because வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு டார்கெட் கொடுக்குறாங்கன்னா அந்த டார்கெட்டை நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா இவங்க கொடுத்துருக்க இந்த சேலரி வந்து கன்ஃபார்மாக கிடைக்கும். இன்கேஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குற டார்கெட் மீன்ஸ் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ அந்த டெலிவரி எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அந்த பார்சல்ஸ் எல்லாம் அவங்க சொல்கிற டார்கெட்டில் நீங்கள் வந்து அதை டெலிவரி பண்ணிட்டீங்கன்னா அவங்க சொல்லியிருக்க இந்த சேலரி வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ அந்த சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நீங்கள் ஒர்க் பண்ணுறதை பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா சேலரி வந்து இருக்கும். ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. ஸ்கில்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இந்த ஜாபை பொறுத்த வரைக்கும் டிரைவிங் தெரிஞ்சிருக்கணும், பேச தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி ஆண்ட்ராய்டு மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஜாப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா உங்ககிட்ட என்ன இருக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா பைக் கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி டிரைவிங் லைசன்ஸ், அப்படி இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா எல்எல்ஆர் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆண்ட்ராய்டு மொபைல் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூணுமே இருந்தால் இந்த job நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். ஒர்க் லொகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா salem அண்ட் நாமக்கல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ salem அண்ட் நாமக்கல்ல நீங்கள் எந்த ஏரியாவில் இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த அப்ளிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷனில் வந்து நீங்கள் salem னு டைப் அடிச்சுட்டு ஒரு ஐஃபன் போட்டு நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்கன்றதை வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து டைப் பண்ணி விடுங்க. ஸோ அந்த ஹப்புக்கு நியராக இருக்கிற வந்து லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து job வந்து அவங்க கொடுப்பாங்க. ஓகே, இப்போ பார்த்தா இந்த job நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறதுனா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸை வந்து பார்த்தீங்கன்னா என்டர் பண்ணி சப்மிட் பண்ணி விடுங்க. ஹெச்ஆர் வந்து கண்டிப்பாக வந்து கால் பண்ணுவாங்க. இந்த ஜாப்பில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிற கேண்டிடேட்ஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த job வந்து அப்ளை பண்ணுங்கள். Because நீங்கள் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்கன்னா அது உங்களுக்கும் தான் டைம் வேஸ்ட்டு, அதே மாதிரி அந்த ஹெச்ஆருக்கும் தான் டைம் வேஸ்ட்டு. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் மட்டும் இந்த ஜாப்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம சேனலில் போகிற job நோட்டிஃபிகேஷன் நீங்கள் யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த பணமும் கொடுக்க தேவையில்லை, சரிங்களா? இப்போ பார்த்த இந்த job நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் comment பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.